இது ஒரு துப்பறியும் நாவல். இதை எழுதி இருக்கிறவர் ஒரு மருத்துவர். இந்த புத்தகத்தை வெளியிட பிரத்யேகமா வெளியிடுறதுக்காகவே ஒமான்ல இருந்து இங்க பயணம் செஞ்சிருக்கிறாரு. பலமான கைத்தட்டலுடன் அழைப்போம் டாக்டர் இளஞ்செழியன் அவர்களை. அவரது முதல் புத்தகம் இது, an investigation crime novel. I would like to invite His Highness Isa bin Abdullah Al Mulla along with Doctor Shihab Ghanem Al Hashmi and Mister Ram Subramanian, C E O of Akash Green, Singapore, to release the book. And to receive the first copy, I would like to invite Mister Bharat and Mister Idayan to join the dignitaries. இன்னும் பல புத்தகங்கள் எழுத எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகள்.
வழக்கமாக வலுத்தவன் வலு எழுதியதே வரலாறு என்று சொல்லவடை தமிழில் உண்டு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவ்வாறு எழுதப்பட்ட வரலாறு பல நேரங்களில் மறக்கப்பட்டதாக, மறந்து போனதாக அல்லது கவனத்தில் கொள்ளப்பட்டதாக பட ப- பட்டதாக நிறைய வரலாறுகள் இல்லை. அவ்வாறான வரலாறுகளில் முக்கியமான ஒரு வரலாறு மதுரையை ஆண்ட ம பாண்டிய மன்னர்களை மாலிக் கஃபூர்னுடைய இன்வேஷனுக்கு பிறகு என்ன நடந்தது என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. ஸோ அந்த சம்பவங்களையும் நிகழ்கால சம்பவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குமா என்று நிகழ்காலத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் இரண்டையும் தொடர்புபடுத்தி ஒரு குற்ற பின்னணி கொண்ட த்ரில்லர் நாவலாக இதை படைத்திருக்கிறேன். வரலாற்றில் கிடைத்த ஒரு சிறு கோட்டை ஒரு பெரிய ரோடாக அஹ், அமைப்பதற்கு நான் முயற்சித்தேன். அதை பெரிய ஹைவே ஆக்கிவிட்டார் பாலாஜி பாஸ்கரன். இப்போது உலகத்தினுடைய இரண்டாவது பெரிய புத்தக கண்காட்சியான சார்ஜா இன்டர்நேஷ்னல் புக் ஃபேரில் அதை ஒரு பெரிய ரன்வேயாகவே மாற்றிவிட்டார். அதை வெளியிட்டு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த புத்தகத்தை தொடக்கத்திலிருந்தே எழுத ஊக்குவித்த என்னுடைய மனைவி பிருந்தாவுக்கும் என்னுடைய குழந்தைகள் காவியாவுக்கும் டானியாவுக்கும் மற்றும் இந்த புத்தகத்தை வடிவமைத்த இக்ரா டிசைன் நிறுவனத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். மேலும் அடுத்த வருடம் இதே போன்று வேறொரு வரலாற்று புதினத்துடன் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐந்தாவது.